மிட்நைட்டில் லூட்டியடித்த சிறுவன், தலைக்கேறிய போதையில் டிரைவிங், அதிகாலையில் கேட்ட அலறல் சத்தம், பதினைந்தே மணி நேரத்தில் ஜாமீன், கோர்ட் கொடுத்த வினோத தீர்ப்பு. Maharashtra மாநிலம் கல்யாணி நகர் பகுதியைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபரின் மகன் வேதாந்த் அகர்வால். பதினேழு வயதான இவர் கடந்த மே பத்தொன்பதாம் தேதி மிட்நைட்டில் நண்பர்களுடன் பார்ட்டி ஒன்றை அட்டன் செய்துள்ளார். நேரம் கடந்து செல்ல தலைக்கேறிய மதுபோதையில் பார்ட்டியை முடித்த சிறுவன் வேதாந்த் அகர்வால் அதிகாலை மூன்று மணியளவில் விலையுயர்ந்த காரில் வீட்டுக்கு கிளம்பியுள்ளார். மது அருந்தியுள்ளோம் என்று தெரிந்தும் காரை ஓட்டிய வேதாந்த் அகர்வால் இருநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் எல்லை மீறி சென்றுள்ளார். அப்போது கல்யாணி நகர் ஜங்ஷன் பகுதியில் சிறுவன் ஓட்டிய கார் தறிகட்டு எதிரே சென்ற இருசக்கர வண்டியின் மீது மின்னல் வேகத்தில் மோதியது. அதில் பயணம் செய்த ஐடி ஊழியர்களான அனீஸ் துடியா என்ற ஆணும் அஸ்வினி கோஷா என்ற பெண்ணும் அடுத்தடுத்து தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ஆனால் அப்போதும் நிற்காமல் சென்ற அந்த சொகுசு கார் தடுப்புச் சுவரில் மோதி நிற்க அங்கிருந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு காரை சுற்றி வளைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து குடித்துவிட்டு சொகுசு காரை அதிவேகமாக ஓட்டி வந்த சிறுவன் வேதாந்த் அகர்வாலை பிடித்த பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். இதையடுத்து தகவலறிந்து வந்த எரவாடா போலீசாரிடம் விபத்து ஏற்படுத்திய சிறுவனை பொதுமக்கள் ஒப்படைத்தனர். விபத்தில் உயிரிழந்த இருவரின் உடலையும் மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விபத்து ஏற்படுத்திய சிறுவனிடம் விசாரணை மேற்கொண்டனர். அதில் Porsche சொகுசு காரில் ஓட்டுநர் இருந்தும் நான் தான் காரை ஓட்டுவேன் என கூறி மதுபோதையில் சிறுவன் அதிவேகமாக ஓட்டி விபத்து ஏற்படுத்தியது தெரிய வந்தது. மேலும் விபத்தில் சிக்கிய Porsche கார் ஆர்டிஓவில் பதிவு செய்யப்படவில்லை என்ற தகவலும் வெளியானது. இதையடுத்து சிறார்களுக்கான நீதிமன்றத்தில் விபத்து ஏற்படுத்திய சிறுவன் வேதாந்த் அகர்வால் தரப்பில் ஜாமீன் கோரப்பட்டது. விபத்து நடந்த பதினைந்து மணி நேரத்தில் மதுபோதையில் காரை ஓட்டி விபத்து ஏற்படுத்திய சிறுவன் வேதாந்த் அகர்வாலுக்கு நீதிமன்றம் நிபந்தனைகளுடன் கூடிய ஜாமீனை வழங்கியது. காரை ஓட்டி இரண்டு உயிரை பறித்த சிறுவனுக்கு நீதிமன்றம் போக்குவரத்து காவலர்களுடன் பதினைந்து நாட்கள் பணியாற்ற வேண்டும், மனநல சிகிச்சை பெற வேண்டும், சாலை விபத்தின் விளைவு மற்றும் அதற்கான தீர்வு என்ற தலைப்பில் முன்னூறு வார்த்தைகளில் கட்டுரை எழுத வேண்டும், போதை ஒழிப்பு மையத்தில் கவுன்சிலிங் பெற வேண்டும், எதிர்காலத்தில் சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நிபந்தனைகள் குறிப்பிட்டு ஜாமீன் வழங்கியது. ஆனால் நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பிற்கு சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனம் எழுந்தது. மதுபோதையில் சொகுசு காரை ஓட்டி இருவர் உயிரிழப்புக்கு காரணமான சிறுவனுக்கு இவ்வளவு எளிமையாக ஜாமீன் வழங்கலாமா?
தொழிலதிபரின் மகன் என்றால் விதிவிலக்கா என்றெல்லாம் சமூக வலைதளவாசிகள் கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து விபத்து நடந்த C C T V காட்சி மற்றும் சிறுவன் பார்ட்டியில் மது அருந்தும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் கடுமையான எதிர்ப்புக்கு பிறகு மதுபோதையில் காரை ஓட்டிய சிறுவனின் தந்தை கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனாலும் பதினைந்தே மணி நேரத்தில் நிபந்தனைகளுடன் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதற்கு சமூக வலைதளவாசிகள் கடுமையான விமர்சனத்தை செய்து வருகின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.